Pandian store சீரியலில் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது இப்போ நல்லாவே தெரிஞ்சிடுச்சுங்க. ஸோ இப்போ சரவணனுக்கு எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுவும் 50 நாளுக்குள்ளே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு வேறைய நம்ம பாண்டியன் சபதம் போட்டிருக்கிறாரு இல்லையா? ஸோ இப்போ பொண்ணு யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருமே ரொம்பவுமே ஆவலாக இருந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நமக்கு காமிக்கிற பொண்ணெல்லாம் பார்க்கும் பொழுதே தெரியும், ஸோ இந்த பொண்ணு கண்டிப்பாக இந்த சீரியலில் ரொம்ப நாள் நடிக்க வைக்க மாட்டாங்க, டெம்பரவரியாக தான் நடிக்க வைக்கிற மாதிரி தான் எல்லா பொண்ணையும் காமிச்சாங்க. ஆனால் இப்போ வெளியாக இருக்கிற promo வில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவியில் ரொம்பவுமே ஃபேமஸான ஒரு சீரியல் ஆக்டர்ஸ் தாங்க நம்ம சரண்யா. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவியோட சீரியலில் ஹீரோயினாகவே நடிச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த சீரியலில் என்ட்ரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ அடுத்த வார promo வில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுயவரம் மாதிரி வைப்பாங்க இல்லையா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா தங்களோட இதை பதிவு பண்ணி வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வைப்பாங்க இல்லையா? ஸோ அந்த இதுக்கு நம்ம சரவணனை கூட்டிக்கிட்டு போகிறாங்க. அங்கே தாங்க நம்ம சரண்யாவையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மா அழைச்சிக்கிட்டு வர மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த சீரியலோட ஜோடி அப்படின்னு உறுதியாயிடுச்சுங்க. ஸோ கூடிய சீக்கிரத்திலேயே நம்ம பாண்டியன் சபதத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி அடைய போகிறாரு. ஸோ இப்போ வந்து சரவணனோட ஜோடி யார் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா, நம்ம சரண்யா தாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.